கன்று விடும் திருவிழா, கிருஷ்ணகிரி மாவட்டம் மாதிநாயனப்பள்ளி தெரு. நல்லா சிறப்பாக நடக்கும் இன்றைக்கி. Kaalayin Rasigan YouTube channel. யார் இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலில். உண்மையில கண்டினியூவாக வீடியோஸ் வந்துனே இருக்கும் நம்ம சேனலில். ஆமாம், கடைசி வரையும் எடுப்பேன் இன்றைக்கி வீடியோ. சப்போர்ட் பண்ணுறவங்க அண்ணன் தம்பிங்க யார் இருந்தாலும் சப்போர்ட் பண்ணலாம். சரியா? Token number 124 Katlampatti Kaliyamma junior Vaigai Puyal groups. ஆமாம், காட்லாம்பட்டி வைகை புயல் குரூப்ஸ் காளியம்மா வர தயார். 5 செகண்ட் 31 பாயிண்ட். 5 செகண்ட் 31. Gollapalli Venkateswara அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 72 பாயிண்ட்.
கொல்லப்பட்டி வெங்கடேஸ்வராவுக்கு வாழ்த்துக்கள் தலைவா.
மாதிநாயனப்பள்ளி கன்று விடும் திருவிழாவில் 1லேருந்து 100 வரைக்கும் பேட்ச் பிரகாரம் 100லேருந்து 200 வரைக்கும் பேட்ச் பிரகாரம் எல்லா கண்ணுங்களும். முதல் பரிசு 50,000. சின்ன கண்ணுக்குட்டி. டோக்கன் நம்பர் 21 ஒசூர் பூச்சி குரூப்ஸ் டான்சிங் ரோசி ஜூனியர். ஒசூர் பூச்சி குரூப்ஸ் அது ஓட முடிஞ்சாகும் 5 செகண்ட் 41 பாயிண்ட். 5 செகண்ட் 41 சந்திரி. நம்பர் 28 லெமன் சிட்டி அது ஓட முடிஞ்சாங்க 7 செகண்ட் 45 பாயிண்ட். 7 செகண்ட் 45. டோக்கன் நம்பர் 36 பூந்தோட்டம் மகாராணி. நம்பர் 36 பூந்தோட்டம் மகாராணி அது ஓட முடிஞ்சாகும் 5 செகண்ட் 91 பாயிண்ட். 5 செகண்ட் 91. கட்டேரி அம்மன் அது ஓட முடிஞ்சாகும் 5 செகண்ட் 91 பாயிண்ட். திருப்பத்தூர் மாவட்டம் கண்ணு. மேல் Somarpettai Arnold groups rocket. Token number 48 மேல் சோமர்பேட்டை ராக்கெட் ராணி. 5 செகண்ட் 12 பாயிண்ட். 5 செகண்ட் 12.
நம்ம காமராஜ் இது மெர்சல் ராணி சின்ன கண்ணுக்குட்டி, அது ஓட முடிஞ்சுவாங்க 6 செகண்ட் 68 பாயிண்ட். நம்பர் 26 பழையூர் அகோரி, அது ஓட முடிஞ்சுவாங்க 6 செகண்ட் 41 பாயிண்ட். நம்பர் 97 கொம்பேரி மோகன் ஸ்டார், அது ஓட முடிஞ்சுவாங்க 5 செகண்ட் 64 பாயிண்ட். 5 செகண்ட் 64. Token number 93 Minnal Rani junior. மின்னல் ராணி, அது ஓட முடிஞ்சுவாங்க 5 செகண்ட் 48 பாயிண்ட். 5 செகண்ட் 48. பெல்லேரி ராஜா குரூப்ஸ் ஜூனியர், அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 59 பாயிண்ட். 5 செகண்ட் 59. Token number 42 எலுமிச்சங்கிரி கருப்பண்ணசாமி. சின்ன கண்ணுக்குட்டி, அது ஓட முடிஞ்சுவாங்க 6 செகண்ட் 79 பாயிண்ட். நம்பர் 25 எம்சி பெல்லி அழகி, அது ஓட முடிஞ்சுவாங்க 6 செகண்ட் 42 பாயிண்ட். 6 செகண்ட் 42. பாலகுலியா பாலகுலியா சூப்பராக போச்சு ஒரு கண்ணுக்குட்டி, 5 செகண்ட் 60 பாயிண்ட். நம்பர் 76 நிம்மம்பட்டு கொட்டா புலி புலி. நிம்மம்பட்டு கொட்டாப்புலி, அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 48 பாயிண்ட். 5 செகண்ட் 48. இந்த மாதிநாயனப்பள்ளி கன்று விடு திருவிழாவில் 2 பல்லு கன்று மட்டும் அனுமதி, 4 பல்லு கன்று அனுமதி இல்லை இல்லை. நம்பரே இல்லாத ஒரு காளை, சிறப்பான ஓட்டம், சின்ன கண்ணுக்குட்டி. டோக்கன் நம்பர் 71 சிஆர் ராணி. சிபிஆர் ராணி என்ன ஒரு சிறப்பான ஓட்டம், அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 52 பாயிண்ட். 5 செகண்ட் 52. சிபிஆர் ராணி ராணி சின்ன ராணி.
அட்டையே இல்லாத ஒரு காளை, உள்ளூர் காளை. மேல் சோமார்பேட்டை அருணாள் குரூப்ஸ் மெர்சல் அரசன் ஜூனியர். மேல் சோமார்பேட்டை அருணாள் குரூப்ஸ் மெர்சல் அரசன். அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 24 பாயிண்ட். 5 செகண்ட் 24. நலகுண்டப்பள்ளி வரலாறு ராணி ராணி. நலகுண்டப்பள்ளி வரலாறு ராணி. டோக்கன் நம்பர் 11 நலகுண்டப்பள்ளி வரலாறு ராணி. வரலாறு ராணி. அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 53 பாயிண்ட். 5 செகண்ட் 53. எம்மா தண்டி மாடு பாய் அம்மா. Token number 77 right side சின்ன காளை. அது ஓட முடிஞ்சாகும் 6 செகண்ட் 89 பாயிண்ட். டோக்கன் நம்பர் 41 பூசாரிப்பேட்டி ஆவேறு திக்கில் குரூப்ஸ் ஜூனியர். டோக்கன் நம்பர் 56 பந்துக்கூரி அரிமா. பந்திக்கூரி அரிமா. அது ஓட முடிஞ்சாங்க 6 செகண்ட் 05 பாயிண்ட். 6 செகண்ட் 05. அட்டையே இல்லாத ஒரு காளை லெப்ட்டு. ஆமாம். டோக்கன் நம்பர் 6 பாலுகுரி கண்ணு வெளியே ஓட்டும் போதான் வெளியில இருந்தால் மாடு யாரும் இருந்தாலும் பிடிச்சிட்டு தரலாம். கயிறு மட்டும் கரெக்டாக இருக்குது. இங்கே பார்த்துருக்காங்க மொக்கால் தரவுக்கு இது. ஆனால் நம்பர் 6 பாலகுரி நீலாம்பரி லெப்ட்டு. பாலகுரி நீலாம்பரி அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 43 பாயிண்ட். 5 செகண்ட் 43. டோக்கன் நம்பர் 61 4 பல் கன்று. ஆனால் ரீடிங் மட்டும்தான் பெருசை தரதில்ல. ஆமாம், சொல்லி தான் விட்றாங்க. ஆனால் விழா கமிட்டி. கிருஷ்ணகிரி மின்னல் ராணி. அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 34 பாயிண்ட். டோக்கன் நம்பர் 5 போகனம்பிள்ளை அழகை. நம்ம ராஜானங்காலை போகனம்பிள்ளை அழகி அழகி சின்ன அழகி. 6 செகண்ட் 58 பாயிண்ட். 6 செகண்ட் 58. டோக்கன் நம்பர் 10 ஒசூர் பூச்சி குருபுசு ஜூனியர். மறுபடியும் இது ஒன்று.
ஒசூர் பூச்சி குரூப்ஸ் ஜூனியர் அது ஓட முடிஞ்சாங்க 6 செகண்ட் 73 பாயிண்ட். இது வேற கண்ணுக்குட்டி, புது கண்ணுக்குட்டி. அட்டில்லாத ஒரு கண்ணுக்குட்டி, நல்ல ஒரு ஓட்டம், ஆனால் சின்ன கண்ணுக்குட்டி. டோக்கன் நம்பர் 46 எப்பலம்பட்டி அடங்காதவன் ஜூனியர். எப்பலம்பட்டி அடங்காதவன் அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்டு 81 பாயிண்ட். 5 செகண்ட் 81. Token number 38 Nagappan Kottai Krishna Krishna express. Number 38 Nagappan Kottai Krishna express. 5 second 17 point. 5 second 17 Nagappan Kottai Krishna express. Token number 83 Gollapatti மான் குட்டி குட்டி மான் குட்டி. கொல்லப்பட்டி புள்ளிமான் குட்டி அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 89 பாயிண்ட். 5 செகண்ட் 89. அட்டையே இல்லாத ஒரு காளை, சின்ன காளை, ஆனால் சூப்பர் ஓட்டம், அழகான ஓட்டம். டோக்கன் நம்பர் 51 அப்பப்பா சிறப்பான ஓட்டம். அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்டு 58 பாயிண்ட். 5 second 58. Token number 34 Parur பாட்டில்மணி groups junior. என்ன ஒரு ஓட்டம், சிறப்பான ஓட்டம். அது ஓட முடிஞ்சாங்க 6 செகண்ட் 32 பாயிண்ட். சின்ன கண்குட்டி. டோக்கன் நம்பர் 8 பாலகுரி ரிஷி பேபி. பாலகுரி ரிஷி பேபி அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 52 பாயிண்ட். 5 செகண்ட் 52. டோக்கன் நம்பர் 63 பூந்தோட்டங்கண்ணு. பூந்தோட்டங்கண்ணு அது ஓட முடிஞ்சாங்க 6 செகண்ட் 43 பாயிண்ட். டோக்கன் நம்பர் 14 தகேபள்ளி வெள்ளப்புறா.
தகேபேலி வெள்ளப்புறா அது ஓட முடிஞ்சாக 5 செகண்ட் 96 point. 5 second 96. Token number 18 Kurusalapattu SKM. Token number 18 Kurusalapattu சீனான மாடு, சீனான கண்ணுக்குட்டி, சின்ன கண்ணுக்குட்டி. என்ன ஒரு ஓட்டம், சிறப்பான ஓட்டம். அது ஓட முடிஞ்சாக 5 செகண்ட் 29 பாயிண்ட். 5 செகண்ட் 29. அம்பலூர் மன்மதன் குரூப்ஸ் ஜூனியர் அது ஓட முடிஞ்சாக 5 செகண்ட் 62 பாயிண்ட். 5 செகண்ட் 62. மாதிநாயனப்பள்ளி கன்று திருவிழாவில் 1லேருந்து 100 வரைக்கும், 100லேருந்து 200 வரைக்கும் பேட்ச் பிரகாரம். ஆமாம். டோக்கன் நம்பர் 26 மோளப்பள்ளி கண்ணு அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 64 பாயிண்ட். நல்ல ஒரு ஓட்டம். டோக்கன் நம்பர் 44 பாரூர் பாட்டில்மணி குரூப்ஸ் ஜூனியர் வரலாறு. பாரூர் பாட்டில்மணி குரூப்ஸ் அது ஓட முடிஞ்சாங்க 6 செகண்ட் 44 பாயிண்ட். 6 second 44. Token number 59 Daggepalli Leo express. Daggepalli Leo groups express அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 40 பாயிண்ட். 5 செகண்ட் 40. Token number 43 Kallur Maharani groups. Token number 43 Kallur Minnal Rani groups. மின்னல் மின்னல் ஜூனியர் மின்னல். கல்லூர் மின்னல் ராணி சிறப்பான ஓட்டம். அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 46 பாயிண்ட். 5 செகண்ட் 46. டோக்கன் நம்பர் 1 நலகுள்ளப்பள்ளி வரலாறு ஜூனியர். நலகுள்ளப்பள்ளி வரலாறு அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 34 பாயிண்ட். 5 செகண்ட் 34. கீழ்மோர்ஸ்பேட்டை கெஜா புயல் அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 67 பாயிண்ட். 5 செகண்ட் 67. கீழ்மோர்ஸ்பேட்டை கெஜா புயல். Token number 68 Koralnatham bypass.
கொரநாத்தம் பைபாஸ் அது ஓட முடிஞ்சாக 5 second 62 point. 5 second 62. Token number 96. சிறப்பான ஓட்டம். அது ஓட முடிஞ்சாக 5 செகண்ட் 75 பாயிண்ட். வால்ல அடிச்சு போயிடுச்சு. ஆனால் Kallur Indian army, Kallur Indian army அது ஓட முடிஞ்சாக 5 செகண்ட் 66 பாயிண்ட். 5 செகண்ட் 66. வருகின்ற கால காட்டிலாம்பட்டி வைகை புயல் ரொம்ப நாள் கழிஞ்சு இன்னைக்கு தான் வந்து தெருவுக்கு சிறப்பாக போகானா. காட்டிலாம்பட்டி வைகை புயல் புயல் புயல். எங்க ஊர் கண்குட்டி காட்டிலாம்பட்டி வைகை புயல் மகேந்திரன் காலை. என்ன ஒரு ஓட்டம், சிறப்பான ஓட்டம். முதல் ரீடிங் 5 செகண்ட் 11 பாயிண்ட். 5 செகண்ட் 11 பாயிண்ட் இப்போதைக்கு முதல் ரீடிங்கு காட்டிலாம்பட்டி வைகை புயல். வீராஜ்பள்ளி மாவீரா வாலில் என்ன ஒரு அடி. அது ஓட முடிஞ்சாக 6 செகண்ட் 04 பாயிண்ட். 6 செகண்ட் 04. கிருஷ்ணகிரி மாவட்டம் மாதிநாயனப்பள்ளி கன்று விடும் திருவிழா 50,000 ரூபாய் முதல் பரிசு. இந்த விழாவில் 2 பல்லு இருக்கும் கன்றுகள் மட்டும் அனுமதி, 4 பல்லு இருக்கும் கன்றுகள் அனுமதி இல்லை இல்லை. ரொம்ப நாள் கழிஞ்சு வீடியோ எடுத்துக்கிறோம் இந்த திருவிழா. சப்போர்ட் பண்ணுறவங்க அண்ணன் தம்பிங்க யார் இருந்தாலும் சப்போர்ட் பண்ணலாம். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனல். இனிமேல் கண்டினியூஸ் வீடியோ வந்துனே இருக்கும். டோக்கன் நம்பர் 90 வசந்தபள்ளி மகாராணி ரசிகர்கள் மத்தியில் வர தயார். வசந்தபள்ளி மகாராணி அந்த அம்மா ஓட முடிஞ்சாக 5 செகண்ட் 62 பாயிண்ட். டோக்கன் நம்பர் 82 பெரியமடலப்பள்ளி ராஜா குரூப்ஸ். பெரியமடலப்பள்ளி நாட்டாம குரூப்ஸ். நாட்டாம குரூப்ஸ் அது ஓட முடிஞ்சாக 5 செகண்ட் 94 பாயிண்ட். டோக்கன் நம்பர் இல்லாத காலை. டோக்கன் நம்பர் 2 போத்தனாம்பட்டி ஜான்சி ராணி. போத்தனாம்பட்டி ஜான்சி ராணி அது ஓட முடிஞ்சாக 6 செகண்ட் 12 பாயிண்ட். 6 செகண்ட் 12.
அடே என்ன ஒரு ஓட்டம்! அர்னால்டு குரூப்ஸ் முதல் ரீடிங் 4 second 96 point. Arnold groups junior Arnold 4.96. Nanjukottai Azhagu Rani அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 90 பாயிண்ட். அடே அப்பா, எவ்வளோ பெரிய கூலி, எம்ம தண்டி கூலி. இது ட்ரைலிங் பார்க்குறது, ட்ரையல். மேல் புங்கோர்த்தி நரசிம்மா, மேல் புங்கோர்த்தி நரசிம்மா அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 79 பாயிண்ட். டோக்கன் நம்பர் 57 சிறப்பான ஓட்டம். அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 96 பாயிண்ட். 1லேருந்து 100 வரைக்கும், 100லேருந்து 200 வரைக்கும் பேட்ச் பிரகாரம். ஆமாம், மதுநாடு பேரில் கன்று விடும் திருவிழாவில். கமாண்டர் பள்ளி அம்மு அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 37 பாயிண்ட். 5 செகண்ட் 37 சிறப்பாக போச்சானா. டோக்கன் நம்பர் 22 பல்லம்பட்டி வீர தமிழ்ச்சி ஜூனியர் 6 செகண்ட் 74 பாயிண்ட். டோக்கன் நம்பர் 30 கிருஷ்ணகிரி கில்லி அது ஓட முடிஞ்சாங்க 6 செகண்ட் 34 பாயிண்ட். டோக்கன் நம்பர் 54 மின்னல் ராணி. நம்பர் 54 மின்னல் ராணி அது ஓட முடிஞ்சாங்க 5 செகண்ட் 51 பாயிண்ட். 5 செகண்ட் 51. ஆதி பகவான் தங்கச்சி 6 செகண்ட் 71 பாயிண்ட். டோக்கன் நம்பர் 53 அது ஓட முடிஞ்ச வேகம் 6 செகண்ட் 51 பாயிண்ட். டோக்கன் நம்பர் 69 சிந்தகான பேர்ல கருப்பு மைனா அது ஓட முடிஞ்ச வேகம் 5 செகண்ட் 53 பாயிண்ட். 5 செகண்ட் 53.
6 செகண்ட் 11 பாயிண்ட் ஒரு கண்ணுக்குட்டி. Token number 31. Number 31 சிறப்பான ஓட்டம். அது ஓட முடிஞ்சவாங்க 5 செகண்ட் 76 பாயிண்ட். நம்பர் 45 நலகுண்டப்பள்ளி வரலாறு ராணி ஜூனியர் வர தயார். ஜூனியர் வரலாறு ராணி அது ஓட முடிஞ்சவாங்க 5 செகண்ட் 41 பாயிண்ட். 5 செகண்ட் 41. Token number 152 சல்போட் சரோஜா ஜூனியர். திருப்பத்தூர் மாவட்டம் சல்போட் சரோஜா குரூப்ஸ் ஜூனியர். நம்ம சுரேசன் அது. 5 செகண்ட் 82 பாயிண்ட்.
கட்டேரி மைக்கண்ணி திருப்பத்தூர் மாவட்டம். நம்பர் சுரேஷ் ராஜா, ரைட் ரைட் சீலப்பள்ளி ராஜா ராஜா உள்ள ரைட்.
சீலேப்பள்ளி ராஜா அது ஓட முடிஞ்சவாங்க 6 செகண்ட் 29 பாயிண்ட். Token number 71. Number 79 Odampatti பாப்பானங்காலை சின்ன கணுக்குட்டி. ஓடம்பட்டி கண்ணு அது ஓட முடிஞ்சவாங்க 5 செகண்ட் 77 பாயிண்ட்.